கூடலூர் நகராட்சி கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஒன்று புள்ளி எண்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட வாரசந்தை வளாகத்தை முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். தேனி மாவட்டம் கூடலூர் நகராட்சி. இந்த நகராட்சி கேரள ஒட்டியுள்ள நகராட்சியாகும். அதேபோல் வளர்ந்து வரும் நகராட்சியில் திகழ்கிறது. மொத்தம் இருபத்தி ஒரு வார்டுகள் உள்ளன. இன்று கூடலூரில் ஒன்று புள்ளி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டியுள்ள வாரசந்தை வளாகத்தை முதல்வர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் கூடலூர் நகராட்சி நகர்மன்ற தலைவர் மற்றும் ஆணையம் கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கருதி புதிய நிரந்தர சட்டக்கல்லூரி கட்டடங்களையும் விளையாட்டு.